இப்பொழுது நாம் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையவும் அதே போன்று திருவள்ளுவர் சிலையவும் இணைக்கும் அந்த கண்ணாடி பாலத்தின் மீது தான் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட 77 மீட்டர் நீளம் கொண்ட அந்த பாலம், அதே போன்று 10 மீட்டர் அகலம் கொண்டதாக இருக்கின்றது. இரண்டு பக்கத்தில் நடைபாதை போக 6 மீட்டர் அகலம் கொண்டதாக இந்த பாலமானது அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது நடந்து போகும்போது கீழே உள்ள தண்ணியும் கடல் தண்ணியும் அதே போல் கீழே உள்ள பாறைகளும் மிக தெளிவாக நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்கிங்க, அதைத்தான் தெளிவாக பார்க்க முடியும். இதை போல் இந்தியாவில் வேறு எங்கேயும் பாலங்கள் கட்டப்படல. கடல் மீதோ அல்ல ஆற்று மீதோ இங்கே தான் முதல் முறையாக கட்டப்பட்டுள்ளது. இதே போன்று ஆதிச்சநல்லூரில் உள்ள அந்த பானைகள் போன்ற தொல்பொருட்கள் மேலேருந்து கீழே அதையும் பார்க்கலாம். அதே போன்று அங்கேயும் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. முழு காட்சியும் விரைவில் யூடியூப்பில் நெடியோன் வலையொலி காட்சியில் வெளியிடப்படும். அதே போன்று நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.